ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, 20 நாட்களுக்கு 20 டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம குரூப் 4க்கு பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி டே 9 டெஸ்ட்டு 9ல் இருக்கோம். டெஸ்ட்டு 1லேருந்து டெஸ்ட்டு 7 வரைக்கும், 6த்துலேருந்து 12th வரைக்கும் இருக்கிற இலக்கணம் ஃபினிஷ் பண்ணிட்டோம். டெஸ்ட்டு 8ல் அலகு 1 ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். டெஸ்ட்டு 9ல் வந்து அலகு 2 ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதற்கான EXPLANATION video தான் நம்ம பார்க்குறோம். இதற்கான கொஷின் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா TELEGRAM சேனலில் பின் பண்ணியிருக்கேன் எல்லா கொஷினுமே. தென் வந்து என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட் இருக்குன்னு சொல்கிறதும் பின் பண்ணியிருக்கேன். புதுசாக பார்க்குறீங்கன்னா TELEGRAM சேனலில் ஜாயின் பண்ணி அந்த பிடிஎஃப்லாம் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதுங்க. எல்லாத்துக்குமே EXPLANATION video வந்து யூடியூப்பில் நான் ப்ளேலிஸ்ட்டில் சேவ் பண்ணி வச்சுருக்கேன், அதில் பார்த்துக்குங்க. படித்து முடிச்சுட்ருப்பீங்க, ஓரளவுக்கு எல்லாம் ரிவிஷனில் தான் இருப்பீங்க. ஒரு ஒரு டெஸ்ட்டை அட்டன் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா ஃபினிஷ் பண்ணிகிட்டே வந்துடுங்க. இன்றைக்கி நம்ம அலகு 2ல் இருக்கோம். அலகு 2 ஃபுல் சிலபஸுமே நான் கொடுத்துட்டேன். இதோட EXPLANATION video பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. டெஸ்ட்லாம் அட்டன் பண்ண டெலகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் வினா, சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆ முதல் ஔ வரை இருக்கிற எழுத்துக்கள் கொடுத்துருக்கு. இதில் அ ஆ வரிசை தெரிஞ்சால் போதும், நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். அ ஆ வரிசை எப்பவுமே உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் ரெண்டு அகர வரிசையில் இருக்குன்னா உயிரெழுத்துக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸும் உயிர்மெய் எழுத்துக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸும் கொடுக்கணும். அதுபோல் ஒரே எழுத்துடைய எழுத்துக்கள் வந்து தொடர்ந்து வருது, அப்படி தொடர்ந்து வந்துச்சுன்னா ரெண்டாவது எழுத்தில் எது ஃபஸ்ட்டு வருமோ அதற்கு வந்து நம்ம முதல் இடம் கொடுக்கணும். முதல் எழுத்து ஒரே மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா ரெண்டாவது எழுத்தை நம்ம வந்து எது ஃபஸ்ட் செகண்ட் தேர்ட் வருமோ அது வந்து நம்ம ஆர்டர் பண்ணோம். அதுப்போல் உங்களுக்கு உயிரெழுத்தோட வரிசை தெரிஞ்சிருக்கணும், மெய்யெழுத்தோட அதாவது உயிர்மெய் எழுத்தோட வரிசை தெரிஞ்சிருக்கணும். தென் வந்து நம்ம முதல் எழுத்து ஒரே மாதிரி கேட்டால் செகண்ட் எழுத்தை செக் பண்ணி அதை ஆர்டர் பண்ண தெரியணும். இதுதான் அகர வரிசை. ரொம்ப பெருசாக இதில் நம்ம திங்க் பண்ணுற அளவுக்கு இல்லை. ரெண்டாவது கொஷினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. இதில் உடுக்கை உருமி என்பது என்னன்னா ஒரே எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. டா தான் ஃபஸ்ட்டு வரும், அதனால் நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்துட்டோம். ரா வரிசை கடைசியாக தான் வரும், அதனால் செகண்ட் கொடுத்தோம். ரெண்டும் வந்து உயிர் எழுத்து, அதனால் அதை ஃபஸ்ட்டு கொடுத்துட்டோம். ரெண்டாவது வந்து நம்ம பார்த்திங்கன்னா உயிர்மெய் எழுத்துக்கு நம்ம போகலாம். அதில் கா வரிசையிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதனால் காங்காச்சான் வரிசை வந்து நமக்கு தெரிஞ்சால் மீதி இருக்கிறது எல்லாமே நம்ம வரிசைப்படுத்திடலாம். அப்போ நமக்கு ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டு. அடுத்து மூன்றாவது வினா, மூன்றாவது வினாவுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா காங்காச்சா வரிசை பிரகாரம் தான் நம்ம வரிசைப்படுத்தணும். கா வரிசையில் கா இல்லை, ஆனால் கோ இருக்குது. அது போல் நா வரிசையில் நா இல்லை, நீ இருக்குது. காங்கா சா அதை சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வரும்னா நாக்கு அப்புறம் தான் பா வரும், பாக்கு அப்புறம் மா, மாவோட வரிசை முடிஞ்சோடனே தான் வா வரும். அப்போது ஆப்ஷன் ஏ தான் நமக்கு கரெக்டு 3க்கு. நெக்ஸ்ட்டு நாலாவதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. இதில் பா வரிசை கொடுத்துருக்காங்க. இதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்? பாப்பா, பிபி, பூ பூ, பே பே, பை, போ போ, பௌ. இந்த வரிசை தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் இதை ஆர்டர் பண்ணிடலாம். ஓகேங்களா? நாலாவதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி. அதாவது இப்பு ப்ளஸ் ஆ என்னவா மாறும்? ஆவா மாறும். அதுபோல் இப்பு ப்ளஸ் ஆ பாரதம், இப்பு ப்ளஸ் இ பின்னிணைவு. இது போல் எல்லாத்துக்குமே நீங்கள் ஆர்டர் பண்ணி நீங்கள் எழுதுங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் பாவரிசை 1 2 3 போட்டுக்கலாம். அதாவது எப்படின்னு சொல்லிட்டு இப்போ லைனாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது ஃபஸ்ட்டு, இது செகண்ட் வரும், இது தேர்ட் வரும், இது ஃபோர்த்து வரும்னு நீங்கள் ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். கொஷினில் வந்து 1 2 3 போட்டுக்கலாம். கொஷினில் சம்டைம்ஸ் கொடுப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி ஆர்டர் பண்ணி நீங்கள் எழுதிக்கலாம். ஐந்தாவதுக்கு வந்து ஆப்ஷன் சி. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உயிர் வரிசை, உயிரெழுத்துக்களோட வரிசை ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் கா வரிசை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், அகர வரிசையில் மேக்ஸிமம் எதுவும் டவுட் இருக்காதுன்றதுனால தான் நான் அப்படியே போகிறேன்ப்பா. இதுலேயும் பாருங்கள், ஆல ஸ்டார்ட் பண்ணி அவு வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ஈஸி தான். அடுத்து ஏழாவது வினா. ஏழாவதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. காக்கா வரிசை கொடுத்துருக்காங்க. கடவுச்சொல், காசோலை, காணொளி, தொலைநகல், முன்பதிவு. இப்போ காக்கா 2 வந்திருக்கு. சா வரிசை தான் ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம் தான் நா வரிசை செகண்ட் வரும். நெக்ஸ்ட்டு எட்டாவது வினா. எட்டாவதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. கொடுத்துருக்கிறத நம்ம அகர வரிசைப்படுத்தி எழுதணும். அப்போ கீ வரிசை ஃபஸ்ட்டு வரும், கூ வரிசை செகண்டு, அதுக்கப்புறம் கோ, லாஸ்ட்டாக தான் கவு வரும். அப்போது டி தான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து ஒன்பதாவது வினா. ஒன்பதாவதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. இதில் பாப்பா, அதை ஏற்கனவே சொன்னல, பாப்பா, பிபி, பூப்பு, அந்த வரிசை பிரகாரம் நீங்கள் வந்து இதை அமைச்சு எழுதணும். நெக்ஸ்ட்டு அவ்வளோதான், அகர வரிசை ஃபினிஷ் ஆகிடுச்சு. பத்தாவது வினா பார்க்கலாம். பத்தாவதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. அவ்வளோதாங்க, இதோட அகர வரிசை முடிஞ்சது. இப்போது மாமா, மீமி இந்த வரிசை வந்து செக் பண்ணி இதை தனியாக எழுதி கூட நீங்கள் இதை ஆர்டர் பண்ணிக்கலாம். பத்தாவதுக்கு ஆப்ஷன் சி தான் ஆன்சர், ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு பிழை திருத்துதல். பிழை திருத்துதல், ஒரு ஓர் பிழை திருத்துக, ஒரு ஓர் பிழை திருத்துக. 11வதுக்கு ஏ. இந்த ஒரு எங்கே வரும், ஓர் எங்கே வரும்னு ஜென்ரலாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். இந்த ஒரு வந்து உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி வரும், ஓர் வந்து உயிரெழுத்துக்கு முன்னாடி வரும். ஓ இதில் ஊர்னு இருக்குது இல்லைங்களா, இந்த ஊ என்பது உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணணும். இப்போ நகரம் அப்படின்னு வந்துருந்துச்சுன்னா ஒரு நகரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து முன்னாடி யூஸ் பண்ணணும். அவ்வளோதாங்க. இது சம்மந்தப்பட்டது ரெண்டு கொஷின் கேட்குறாங்க மினிமம்.
12வதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஈ என்பது உயிரெழுத்து, இதற்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணியிருக்காங்க. பா என்பது உயிர்மெய் எழுத்து, இதற்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான், இதில் வேறு ஒன்றும் டிஃபிகல்ட்டு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? ஓர் என்பது உயிரெழுத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும், ஒரு என்பது உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும். இது ரெண்டும் மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நெக்ஸ்ட்டு, உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லிற்கு முன் டேஷ் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். இங்கே பாருங்கள், நான் கேட்டது தான் ஓர் என்னும் எழுத்தை பயன்படுத்த வேண்டும். உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லிற்கு முன் டேஷ் என்னும் எழுத்தை பயன்படுத்தணும், ஓர் என்னும் எழுத்தை பயன்படுத்தணும். உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லிற்கு முன் ஓர் என்னும் எழுத்தை பயன்படுத்த வேண்டும். ஏ தான் கரெக்ட் ஆன்சர். அப்புறம் 15வது வினா, 15வதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. கா என்பது உயிர்மெய் எழுத்து, இதற்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணணும். உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லிற்கு முன் டேஷ் எனும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிரெழுத்தில் தொடங்கு, அதாவது நாம் எப்படி ஒரு ஓர் பார்த்தோமோ அதுபோல் அஃது அது. அஃது என்பது உயிரெழுத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும், அது என்பது உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும். 16வதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அஃது. உயிரெழுத்தில் தொடங்கும் எழுத்துக்கு முன்னாடி அஃது யூஸ் பண்ணணும். உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லிற்கு முன்னாடி அது யூஸ் பண்ணணும். 17வதுக்கு பி தான் கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட்டு, சரியான பதிலை தேர்ந்தெடு. சரியான பதிலை தேர்ந்தெடு. அஃது இங்கே உள்ளது. ஈ என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்னாடி அஃது யூஸ் பண்ணியிருக்காங்க. சரியான பதிலை தேர்ந்தெடு. அது நன்றாக உள்ளது. 19வதுக்கு பி. நா என்பது உயிர்மெய் எழுத்து, அதற்கு முன்னாடி அது யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ பி ஆப்ஷன் தான் கரெக்டு. 20வது வினா, ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் சி ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஆ என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணியிருக்காங்க. கு என்பது உயிர்மெய் எழுத்து, அதற்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஊர் பெயர்களின் மருவை கண்டுபிடிக்க. தஞ்சாவூரின் மருவு. தஞ்சாவூரின் மருவு என்ன? தஞ்சை. தஞ்சாவூரின் மருவு தஞ்சை. குடந்தை என்னும் மருவுச்சொல் குறிப்பிடும் ஊர். குடந்தை என்னும் மருவுச்சொல் குறிப்பிடும் ஊர் கும்பகோணம். குடந்தை எனும் மருவுச்சொல் குறிப்பிடும் ஊர் கும்பகோணம். அடுத்து மருவு பெயர் அல்லாத ஊர் பெயரை கண்டுபிடிக்க. மயிலை, சைதை, தில்லை இது எல்லாமே மருவு. நாமக்கல் என்பது மருவு கிடையாது. அப்போ இதுதான் இதில் பொருந்தாதது. மயிலைனா மயிலாப்பூரையும், சைதைனா சைதாப்பேட்டையும், தில்லைனா சிதம்பரத்தையும் குறிக்கும். சரியான மருவை எழுதுக. எந்தைனா தந்தை. எம் தந்தை என்பதன் மருவுதான் எந்தை.
தில்லை என்று அழைக்கப்படும் ஊர். தில்லை என்று அழைக்கப்படும் ஊர் சீர்காழி. நான் சிதம்பரம்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? திருச்சிற்றம்பலம் தான் சிதம்பரம் நினைக்கிறேன். I think நான் கரெக்டான்னு நினைக்கிறேன். சீர்காழி வந்து தில்லை. திருச்சிற்றம்பலம் எது வரும்னு கமெண்ட் பண்ணுங்கள். லிட்டில் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. திருநெல்வேலிக்கு நெல்லை. திருநெல்வேலிக்கு நெல்லை. இல்லை மெசேஜ் பண்ணியிருக்கீங்க நீங்கள். கொஷின் எல்லாம் செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்கிற ஆன்சர் மட்டும் சொல்லுங்கள், ஏன் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் மேக்ஸிமம் வந்து 1 or 2 times, அதாவது 2 to 3 times வந்து நான் செக் பண்ணிவிட்டு 100 கொஷினுக்குமே அதுக்கப்புறம் தான் எக்ஸ்ப்ளனேஷனே வருவேன். ஓகேங்களா? ஆனால் அதையும் மீறி நமக்கும் நம்ம மைண்டுக்கு எட்டாத எதனா ஒரு விஷயம் தவறுதலாக இருக்கலாம். ஓகேங்களா? அந்த தவறுதலாக இருக்கிற விஷயத்த நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை கேட்டுக்கிறேன். அப்படி இல்லைன்னா உங்களோட விஷயத்தை வந்து தவறாக இருந்தால் அது வந்து நான் தவறாக சொல்லியிருந்தால் அந்த விஷயத்தை வந்து மற்றவங்க சரின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை போய் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம என்ன சொல்கிறோம், மறுபடியும் வந்து நான் கரெக்டான ஆன்சர் சொல்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? எப்படியும் படிக்கிற எல்லாருக்குமே தெரியும் இது தவறு, இந்த ஆன்சர் தான் கரெக்டு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும்ப்பா. ஆனால் அதையும் மீறி வந்து நான் ரிவிஷன், அது ஆன்சர் ரிவிஷன் சொல்லும் பொழுது உங்களுக்கு தவறுதலாக எதனா ஒரு கொஷினுக்கோ 2 கொஷினுக்கோ ஆன்சர் நான் தப்பாக சொல்லியிருந்தால் அதை கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்துட்டு மற்றவங்க கரெக்டான ஆன்சர் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். லாஸ்ட்டாக எல்லா வீடியோக்கும் நான் சேர்த்து நோட் பண்ணி வச்சுட்டு ஒரு வீடியோவுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு கூட சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஊர் பெயரின் மருவை எழுதுக. 27க்கு ஆன்சர் பி கோவை. கோயம்புத்தூருக்கு கோவை. சோழ நாடு என்பதன் மருவு தான் சோநாடு. சோழ நாடு என்பதன் மருவு தான் சோநாடு. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. மன்னார்குடி, இதோட மருவு வந்து மன்னை. மன்னார்குடி இதோட பேர் மன்னை மருவு. இது வந்து பெரிய இன்னு கூட சம்டைம்ஸ் வரும், சம்டைம்ஸ் வந்து கொடுப்பாங்க, அதுவும் கரெக்டு தான். இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் என்ன சொல்கிறாங்க? இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் மருவுன்னு சொல்கிறாங்க. மருவுன்னு சொல்கிறாங்க. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர் டேஸ் அவர் எளிமையை விரும்பியவர். ஏனெனில் காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. கீழ்கண்டவற்றுள் சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பிட நேரிடும். துன்பிட நேரிடும். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது டேஷ் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும்.
ஆகையால் வருமா, இங்கே அதனால் வருமா? என்னோட ஆன்சர் வந்து அதனால். உங்களோட ஆன்சர் வந்து என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். செல்வத்தின் பயன் ஈதல் டேஷ் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். செல்வத்தின் பயன் ஈதல் டேஷ் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். இணைப்பு சொல் தருக. தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. டேஷ் 2 நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. டேஷ் 2 நாள் மழை நீடிக்கும் என வானிலை மையம் அறிவிப்பு. 36வதுக்கு மேலும், இங்கே மேலும் 2 நாட்களுக்கு மழை நீடிக்கும்னு வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். தமிழ் என்ற சொல்லோடு இணையாத சொல்லை கண்டறிக. இங்கே வந்து இணையாத சொல் தமிழ் நூல்னு வரும், தமிழ் மணின்னு வரும், தமிழ் மாலைன்னு எழுதலாம், தமிழ் விண்ணு வராது. அப்போ இணையாத சொல் ஆப்ஷன் டி தான். கீழ்காணும் சொல்லில் உள்ள எழுத்துக்களை புதிய சொற்களை உருவாக்குவதில் இடம்பெறாத ஒன்று எது? இடம்பெறாத ஒன்று பதி. பரிபாடல், பாடல், பா எல்லாமே இடம்பெறும். டி ஆப்ஷன் மட்டும் இடம்பெறாது. அடுத்து 39வது வினா. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. இதில் நீதி நூல்னு உருவாக்கலாம். ஓகேங்களா? நீதி நூல். சொற்களை கொண்டு உருவாக்கினால் தவறான சொல். இதில் நூல்னு ஒன்று கொடுக்கல இல்லைங்களா, அதனால் நீதி நூல் என்பது தவறானது. எழுது கோல் கொடுத்துருக்காங்க, விண் மீன் கொடுத்துருக்காங்க, விண் வெளியும் கொடுத்துருக்காங்க. ஆனால் நூல்னு ஒன்று ஆப்ஷனில் கொடுக்காததுனால நீதி நூல் என்பது தவறானது. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. 40வதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ கண்மணி. கண்மணி என்பது கரெக்டு. துய்ப்பது என்னும் சொல் தரும் இருபொருள் குறிப்பிடுக. துய்ப்பது அப்படின்னு பொருள் தரக்கூடிய சொல் கற்பது, தருதல். துய்ப்பது என்னும் சொல் பொருள் தரும் இருபொருள் கற்பது, தருதல். மேவலால் என்னும் சொல் தரும் இருபொருள் குறிப்பிடுக. மேவலால் என்னும் சொல் தரும் இருபொருள் குறிப்பிடுக. பொருந்துவதால், பெறுதலால். பொருந்துவதால், பெறுதலால். அடுத்து வரி என்னும் சொல் தரும் இருபொருள் குறிப்பிடுக. வரி செலுத்துதல், வரி வடிவம். வரி செலுத்துதல், வரி வடிவம். நடை என்னும் சொல் தரும் இருபொருள் குறிப்பிடுக. நடை எனும் சொல் தரும் இருபொருள் நடை பழகுதல், மொழி நடை. நடை பழகுதல், மொழி நடை. சொல் என்னும் சொல் தரும் இருபொருள் குறிப்பிடுக. சொல் என்னும் சொல் தரும் இருபொருள் பிறருக்கு சொல்லுதல், எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருதல். பிறருக்கு சொல்லுதல், எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருதல். ஒரு பொருள் தரும் இரு சொற்களை குறிப்பிடுக. ஒரு பொருள் தரும் இரு சொற்கள். இசைனா வந்து ஒன்று புகழை குறிக்கும், இன்னொன்று நார்மலான இசையை குறிக்கும், மியூசிக்கை. ஒன்று புகழ், இன்னொன்று இசை. அடுத்து அழகு இரு பொருள் தருக. வனப்பு, அணி. வனப்பு, அணி. திங்கள் இரு பொருள் தருக. திங்கள் இரு பொருள் தருக. ஒன்று சந்திரனை குறிக்கும், இன்னொன்று மாதத்தை குறிக்கும்.
நீங்கள் நிறைய பழைய புக்கெலாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு திங்கள்னு தான் வந்து அவங்க நோட் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ எதனா வந்து அறிஞர்களோ இல்லைன்னா இதற்கு முன்னாடி பிறந்தவங்களோ மே திங்கள் 1993இல் பிறந்தார், 1995இல் பிறந்தார், 85இல் பிறந்தார்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ மே திங்கள்னா மே மாதம்னு அர்த்தம். 49வதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ. இரு பொருள் தருக. பார்னா வந்து பார்த்தல், இன்னொன்று உலகத்தை குறிக்கும். பார்த்தல், இன்னொன்று உலகம். விளக்கு இரு பொருள் தருக. அகல் விளக்கு, இன்னொன்று தெளிவுபடுத்துதல். அகல் விளக்கு, இன்னொன்று தெளிவுபடுத்துதல். 51வதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. மயிலுறுத்துனா மயங்கசை, பிராணரசம்னா உயிர்வெளி, லயத்துடன்னா சீராக, நேமினா சக்கரம். மயிலுறுத்துனா மயங்கசை, பிராணரசம்னா உயிர்வெளி, லயத்துடன்னா சீராக, நேமினா சக்கரம். பொருத்துக சொல்லும் பொருளும். பொருத்துக சொல்லும் பொருளும். 52வதுக்கு ஆன்சர் பி. 52வதுக்கு ஆன்சர் பி. கோடு அப்படின்னா மலை, கோடுனா மலை. கொடுஞ்சிலவு அப்படின்னா விரைவாக செல்லுதல். நறுவி அப்படின்னா நறுமணமுடைய மலர்கள். விருச்சி அப்படின்னா நற்சொல். விருச்சினா நற்சொல். கோடுனா மலை, கொடுஞ்செலவுனா விரைவாக செல்லுதல், நறுவி நறுமணமுடைய மலர்கள், விருச்சி நற்சொல். சொல்லும் பொருளும் பொருத்துக. சொல்லும் பொருளும் பொருத்துக. சுவல்னா தோல், கடும்புனா சுற்றம், ஆரினா அருமை, வைரியம்னா கூத்தர். 53வதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி. சுவல்னா தோல், சுவல்னா தோல், கடும்புனா சுற்றம், ஆரினா அருமை, வைரியம்னா கூத்தர். இரடி என்பதன் பொருளை கூறுக. இரடி என்பதன் பொருள் திணை. இரடினா திணை. சொல்லும் பொருளும் பொருத்துக. நரலும் ஒலிக்கும், படுகர் பள்ளம், வேவை வெந்தது, பொம்மல் சோறு. 55வதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி. நரலும்னா ஒலிக்கும், படுகர்னா பள்ளம், வேவைனா வெந்தது, பொம்மல்னா சோறு. பொருத்துக சொல்லும் பொருளும். 56வதுக்கு ஆப்ஷன் டி. விசும்பு யுகம், ஊழி வானம், ஊழ் முறை, தன்பயல் குளிர்ந்த மழை. விசும்புனா நமக்கு என்ன? யுகம். சரிங்க, விசும்புனா வானம். 56வதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி. விசும்புனா வானம். விசும்புனா வானம், ஊழினா யுகம், ஊழ்னா முறை, தன்பயல்னா குளிர்ந்த முறை. Answer option C. சொல்லும் பொருளும் பொருத்துக. 57வதுக்கு ஆன்சர் பி. ஆர்த்தருபுனா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. பீடு அப்படின்னா சிறப்பு. ஈண்டு அப்படின்னா செறிந்து திரண்டு. கேள்வியினான்னா நூல் வல்லான். ஆர்த்தரபு வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, பீடுனா சிறப்பு, ஈண்டுனா செறிந்து கிடந்த, கேள்வினான்னா நூல் வல்லான்.
கேண்மையனான் என்ற சொல்லின் பொருள். கேண்மையனான் என்ற சொல்லின் பொருள் நட்பினன். கேண்மையன் அப்படின்னா நட்பு, கேண்மையனான்னா நட்பினன். 59வதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. தார்னா மாலை, முனிவுனா சினம், அகத்துவகைனா மனமகிழ்ச்சி, தமர்னா உறவினர். தார்னா மாலை, முனிவுனா சினம், அகத்துவகைனா மனமகிழ்ச்சி, தமர்னா உறவினர். நீபவனம் அப்படின்னா கடம்பவனம். 60வதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி. நீபவனம் கடம்பவனம். மீனவன்னா பாண்டிய மன்னன். கவுரி சாமரை. நுவன்ற சொல்லிய. நீபவனம்னா கடம்பவனம், மீனவன்னா பாண்டிய மன்னன், கவுரினா சாமரை, நுவன்றனா சொல்லிய. பேச்சு வழக்கிலிருந்து எழுத்து வழக்காக மாற்றுக. தம்பி எங்கே நிற்கிறாய்? தம்பி எங்கே நிற்கிற அப்படின்னு கேட்குறத தம்பி எங்கே நிற்கிறாய்ன்னு மாற்றணும். பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்றணும். 62வதுக்கு ஆப்ஷன் சி. அங்கனக்குள்ளேயே எனும் பேச்சு வழக்கின் எழுத்து வழக்கு. அந்த இடத்திற்குள்ளேயே. அங்கனக்குள்ளேயேன்றது பேச்சு வழக்கு, அந்த இடத்திற்குள்ளேயே பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. 63வதுக்கு ஆப்ஷன் பி. அவனை பார்த்தே ரொம்ப நாளாச்சு. இது பேச்சு வழக்கு சொல். மீதி எல்லாமே எழுத்து வழக்கு சொல்ல கொடுத்துருப்பாங்க. பின்வருவனவற்றில் பேச்சு வழக்கில் அமைந்த சொல்லை கண்டறிக. உங்கூருக்கே. இது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து எழுத்து வழக்கில் வருகிறேன், அவனை, உங்கள் ஊருக்கே என்பது எழுத்து வழக்கு, உங்கூருக்கே என்பது பேச்சு வழக்கு. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. 65வதுக்கு ஆப்ஷன் டி. பின்வருவனவற்றுள் எழுத்து வழக்கில் அமைந்த சொல் உயரமாக. இதுதான் வந்து எழுத்து வழக்கில் அமைந்த சொல். இங்கே பேச்சு வழக்கா எழுத்து வழக்கான்னு ஃபஸ்ட்டு நம்ம கவனிச்சுக்கணும். இப்போ அப்படின்னா இப்பொழுது என்பதை பேச்சு வழக்கில் சொல்லியிருக்காங்க. ஒசரமா இதை வந்து நம்ம எப்படி எழுதணும்? உயரமா என்பது தான் எழுத்து வழக்கு. வளர்ந்துட்டான், வளர்ந்து விட்டான் என்பது தான் எழுத்து வழக்கு. இதில் கரெக்டாக கொடுத்துருக்கிறது டி ஆப்ஷன் மட்டும்தான். 66, 66க்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ. பாய்ச்சல் அப்படின்னா பாத்தி, பதனம்னா கவனமாக, நீத்து பாகம்னா சோற்று கஞ்சி, மகுழி நீத்து பாகம்னா மேல் கஞ்சி, மகுழினா சோற்று கஞ்சி. பாய்ச்சல்னா பாத்தி, பதனம்னா கவனமாக, நீத்து பாகம்னா மேல் கஞ்சி, மகுழினா சோற்று கஞ்சி. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. 67வதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி. இதை கொடுத்து விடுங்க, இதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறத இதை கொடுத்து விடுங்கள்னு நம்ம எழுதுறது. நான் கிளம்பிட்டேன். இதற்கு வந்து நம்ம எழுத்து வழக்கில் எப்படி எழுதணும்? நான் புறப்பட்டு விட்டேன், நான் புறப்பட்டு விட்டேன். 69வதுக்கான ஆன்சர். அவனை கூட்டிட்டு வர்றேன், அவனை அழைத்து கொண்டு வருகிறேன், அவனை அழைத்து கொண்டு வருகிறேன்.
பேச்சு வழக்கிலிருந்து எழுத்து வழக்காக மாற்றுக. 70க்கு ஆன்சர் சி. நீங்கள் கூறிய இடத்தில்தான் அண்ணா. நீங்கள் கூறிய இடத்தில்தான் அண்ணா. ஓர் எழுத்து ஒரு மொழியாக வரும் எழுத்துக்களின் எண்ணிக்கையாக நன்னூலார் கூறுவது. ஓர் எழுத்து ஒரு மொழியின் எண்ணிக்கையாக நன்னூலார் கூறுவது 42. ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெறும் குறில் எழுத்து நோ தூ மட்டும். நோ தூ மட்டும். எகர வரிசையில் ஓர் எழுத்து ஒரு மொழி எத்தனை இடம் பெற்றிருக்கு? எகர வரிசையில் யா வந்து ஒரு ஓர் எழுத்து ஒரு மொழி. எகர வரிசையில் யா என்பது ஓர் எழுத்து ஒரு மொழி. அடுத்து 74வது ஆப்ஷன் பி. சகர வரிசையில் 4 எழுத்து. அடுத்து எகர வரிசையில் ஒரு எழுத்து. உயிர் எழுத்தில் 6 எழுத்து. பகர வரிசையில் 5 எழுத்து. சகர வரிசையில்னா சா வரிசையில் வந்து நமக்கு 4 எழுத்தும், எகர வரிசையில் ஒரு எழுத்தும், உயிர் எழுத்தில் 6, பகர வரிசையில் 4. வகர வரிசையில் ஓர் எழுத்து ஒரு மொழி அல்லாத எழுத்து. வகர வரிசையில் ஓர் எழுத்து ஒரு மொழி இல்லாத வரிசை வே, வா, வி, வை எல்லாம் ஓர் எழுத்து ஒரு மொழி இருக்குது. அடுத்து ஓர் எழுத்து ஒரு மொழியை பொருத்தணும் நம்ம. 76வதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஆனா பசு, ஈனா குடு, ஊனா இறைச்சி, ஏனா அம்பு. ஆனா பசு, ஈனா கொடு, ஊனா இறைச்சி, ஏனா அம்பு. நெக்ஸ்ட்டு ஓரெழுத்து ஒரு மொழி பொருத்தணும் நாம. 77வதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஐனா தலைவன், ஓனா மதகுநூர் தாங்கும் பாலகை, கானா சோலை, கூனா பூமி. ஐனா தலைவன், ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை, கானா சோலை, கூனா பூமி. அடுத்து 78வதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. கை ஒழுக்கம். கோனா அரசன், சானா இறந்து போதல், சீனா இகழ்ச்சி. கையொழுக்கம் இருக்கணும். கோனா அரசன், சானா இறந்து போ, சீனா இகழ்ச்சி. அடுத்து சேனா சேர்ந்து வாழ்ந்தால் உயர்வு. 79வதுக்கு பி. சேர்ந்து வாழ்ந்தால் உயர்வு. சோனா சோர்ந்து போனால் மதில் மேலே உட்காந்துருப்பாங்க. தேனா கடவுள், தெய்வம் கடவுள். தூணா தூய்மை. அப்போது ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து 80வது வினா. 80க்கு ஆப்ஷன் சி. நேனா நேசம் அன்பு, நைனா இழிவு, நோனா வறுமை இருக்கக்கூடாது, பேய் மழை பெய்து மேகம். நேசம் அன்பு, நைனா இழிவுச்சொல், நோனா வறுமை இருக்கக்கூடாது, பேனா பேய் மழை பெய்து மேகம். அடுத்து ஆன்சர் ஆப்ஷன் சி. இதுக்கு 81வதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. மேனா மேகம்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. பைனா இளமை, மீனா வான், மைனா அஞ்சனம். மேனா வந்து இதில் வராது, தவறு.
பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க. 82வதுக்கு ஆப்ஷன் ஏ வீணா மலர், வைனா புல், வவுனா கவர். யானா வந்து நீளம்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. யா என்ற ஓர் எழுத்து ஒரு மொழிக்கான பொருள் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. இரண்டாம் வேற்றுமை எந்த பொருளில் வராது? இரண்டாம் வேற்றுமை கொடை பொருளில் வராது, ஆக்கல் அழித்தல் அடைதல் பொருளில் வரும். இரண்டாம் வேற்றுமை வந்து கொடை பொருளில் வராது, ஆக்கல் அழித்தல் அடைதல் பொருளில் வரும். 84வது ஆப்ஷன் டி எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை கிழமை பொருளில் வரும். இரண்டாம் வேற்றுமை செயபடு பொருள் வேற்றுமைன்னு சொல்லுவாங்க. முதல் வேற்றுமைக்கு வந்து உருபே கிடையாது. இதில் கருவி கருத்தாக கொடுத்துருக்காங்க, தவறு. 85வதுக்கு ஆப்ஷன் ஏ பொருந்தாத சொல் வந்து ஆப்ஷன் ஏ தான். கருங்குவளை, ஆடுகொடி, வளர்த்தமிழ் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வினைத்தொகை. வினைத்தொகை இதில் பொருந்தாதது ஏ மட்டும்தான். இரு பெயரிட்டு பண்பு தொகை எது? 86வதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ பனை மரம். இரு பெயரிட்டு பண்பு தொகைனா சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் வரும். மரம் என்பது பொது பெயர் செகண்ட் வந்திருக்கு, சிறப்பு பெயர் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. இதுதான் இரு பெயரிட்டு பண்பு தொகைன்னு சொல்லுவாங்க. அடுத்து 87வதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி பொருந்தா சொல். பாகு, மாசு, பாடு எல்லாம் குற்றியலுகர சொற்கள். இது வந்து முற்றியலுகரம். இதெல்லாம் வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம், அது மட்டும் முற்றியலுகரம். பொருந்தா சொல்லை கண்டறிக. 88வதுக்கு ஆப்ஷன் டி பாக்கு, பேச்சு, பாட்டு இதெல்லாம் வன்தொடர் குற்றியலுகரம். சென்ட்ரா என்ன எழுதிருக்கு? கசட. கசட தபர என்பது வன்தொடர். அப்போ பாக்கு, பேச்சு, பாட்டு எல்லாம் வன்தொடர் குற்றியலுகரம். நனன நமன என்பது மென்தொடர் குற்றியலுகரம். அப்போது டி தான் வந்து பொருந்தாதது. பொருந்தா சொல்லை கண்டறிக. 89க்கு ஆப்ஷன் சி எய்து, மார்பு, சால்பு, எரள, வழல இது எல்லாம் வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம். கசட தபரல சி வந்து வன்தொடர் குற்றியலுகரம். 90வதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அரசு, கயிறு, ஒன்பது இது எல்லாமே உயிர்த்தொடர் குற்றியலுகரம். மூழ்கு இது இடைத்தொடர் குற்றியலுகரம். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். 91வதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ உரு, தவ, நனி எல்லாமே மிகுதி என்னும் பொருளில் குறிக்கிறது. உரு, தவ, நனி அதெல்லாமே மிகுதி என்னும் பொருளில் வருகிறது. தவறானது எது? ஒரு சொல் தரும் பல சொற்களில் தவறானது வந்து ஆப்ஷன் சி தான். கடிமலர்னா மனமிக்க மலர், கடிநகர்னா காவல் மிக்க நகர், கடிநுனினா கூர்மையான நுனி, கடி விடுதும் அப்படின்னா விரைவாக விடுவோம் தான் அர்த்தம். இங்கே மெதுவாகன்னு சொல்லியிருக்காங்க, அப்போ அது மட்டும் தவறு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். மொழினா வந்து பதம், கிளவி. பதம், கிளவி. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வடு, மூசு, கவ்வை இது எல்லாமே என்ன குறிக்கும்? நமக்கு பிஞ்சு வகையை குறிக்கும். பிஞ்சு வகையை குறிக்கும்.
அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள். சூம்பல், சிவியல், அழியல் இதெல்லாம் வந்து என்னத்தை நமக்கு சொல்லுது? நமக்கு கெட்டுப்போன காய்கனி வகை. சூம்பல், சிவியல், அழியல், சொண்டு எல்லாமே கெட்டுப்போன காய்கனி வகைகள். தாறு, குரல், கதிர் இதெல்லாம் வந்து நமக்கு எதை குறிக்குது? குலை வகைகளை குறிக்கிறது. குலை வகைகள். கழை, கழி, தூறு முதலான சொற்கள் நமக்கு எதை குறிக்கிறது? அடிவகையை குறிக்கிறது. கழை, கழி, தூறுலாம் அடிவகை. சண்டு, தோகை இது எல்லாம் நமக்கு எது குறிக்கிறது? இலை வகையை குறிக்கிறது. சண்டு, தோகையெல்லாம் வந்து இலை வகையை குறிக்கிறது. ஒரு பொருள் தரும் பல சொற்களில் 99வதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி துளிர் முறி என்பது கொழுந்து வகை. துளிர் முறி என்பது கொழுந்து வகை. மரம், விலங்கு, பெரிய, அழகு எல்லாமே எதை குறிக்கிறது? மா என்ற சொல்லுக்கான பொருள். மரம், விலங்கு, பெரிய, அழகு, வயல், வண்டு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திருமகள் இது எல்லாமே வந்து மா என்ற சொல்லை தான் குறிக்கும். ஓகேங்களா? அலகு 2 வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். 100 வினாக்கள் கண்டிப்பாக நீங்கள் நல்லா படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழ் ரிவிஷனும் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, தமிழ் டெஸ்ட்டும் போயிட்டுருக்கு. தென் வந்து ஜிஎஸ்க்கு டெஸ்ட்டு ஓரளவுக்கு கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்து வந்து தமிழ் ஓரளவுக்கு ஃபினிஷ் ஆனோடனே நான் ஜிஎஸ்க்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.